Maalaimalar.com நேயர்களுக்கு வணக்கம். தில்லுக்கு துட்டு திரைப்படத்தின் திரை விமர்சனம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். சிவன் கொண்ட மலை அப்படிங்கிற ஊரில் ஒரு மர்ம பங்களா ஒன்று இருக்குது. அந்த பங்களாவில் பேய் இருக்கிறதால அந்த ஊர் மக்கள் வந்து அந்த சைடு போகவே ரொம்ப பயப்படுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பெற்றோர் மற்றும் மாமா கருணாஸோட வாழ்ந்து வராரு Santhanam. Karunas வச்சிருக்க லோட் வேனுக்கு வந்து அவர் வந்து தவணை கட்டாததால் கடன் கொடுத்த சேட்டு வந்து அவருடைய வேனை வந்து தூக்கிட்டு போயிடுறாரு. இதனால் Karunas வந்து Santhanam கிட்ட சொல்கிறாரு. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சேட்டோட காரை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது சேட்டோட மகளான Shanaya இவங்க ரெண்டு பேரையும் போலீஸில் மாட்டி விட்டுறாரு. Santhanam இதனால் வந்து ரொம்ப கடுப்பாகிறாரு. அதனால் நாயகியை வந்து எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு துடிக்கிறாரு. இதற்கிடையில நாயகி சந்தானமை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் பேசும்போது தான் தெரியுது அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல நண்பர்களாக இருந்திருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இந்த விஷயம் நாயகியோட அப்பாவுக்கு தெரிய வருது. Santhanam வந்து வசதியானவன் அப்படின்னு நினச்சி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க நினைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் Santhanam வசதி இல்லாதவன்னு தெரிஞ்சதும் இவங்க காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் நாயகிக்கு வந்து நிச்சயதார்த்தம், மாப்பிள்ளெல்லாம் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்கிறாங்க. இதற்கிடையில Santhanam பூந்து கலைச்சிடுறாரு. சேட்டால நேரடியாக சந்தானமை எதிர்க்க முடியல. அதனால நான் கடவுள் ராஜேந்திரனோட உதவியை நாடுறாரு. நான் கடவுள் Rajendran ஒரு பெரிய திட்டம் போடுறாரு. என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா வந்து நம்ப வச்சு அந்த பேய் இருக்கிற பங்களாக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க கொலை பண்ணுற திட்டம் தான் அது. அதன்படி நாயகியோட அப்பாவும் சந்தானத்தை குடும்பத்தோட அந்த பங்களாக்கு வந்து கூட்டிகிட்டு வராரு. அங்கே ஏற்கனவே பேய் இருக்கிறதால Rajendran திட்டம் நிறைவேறிச்சா இல்லையா, இல்லை அவங்க பேய் வந்து அவங்கள ஏதாவது பண்ணுச்சா அப்படிங்கிறது தான் நகைச்சுவை கலந்த கதையாக இயக்கியிருக்காரு இயக்குனர். Santhanam இதுவரை நடித்த படங்களை விட இந்த படத்தில் ஹீரோவாக ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக டான்ஸு, ஃபைட்டுன்னு ஒரு மாஸ் ஹீரோ போல் இந்த படத்தில் வலம் வந்திருக்காரு. இவரோட தோற்றமும் வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இவர் அடிக்கடி கொடுக்குற அந்த கவுண்டர் டயலாக்ஸ் ரசிகர்களை கவர்ந்திருக்கு. இந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்க சனையாக்கு இது முதல் படம். ஆனால் பார்க்க முதல் படம்னு தெரியாத அளவுக்கு அவங்களோட நடிப்பை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சேட்டு பொண்ணு கதாபாத்திரத்துக்கு இவங்க ரொம்ப அழகாக ரொம்ப கச்சிதமாக பொருந்திருக்காங்க. இந்த படம் முழுக்க Santhanam கூட டிராவல் பண்ணுற Karunas அடிக்கிற லூட்டி வயிறு குலுங்க ரசிகர்களை சிரிக்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேய்க்காக பயந்து நடுங்கிற காட்சிகளில் நம்மளுக்கே தெரியாமல் சிரிக்க வச்சிருக்காரு. சேட்டா நடிச்சிருக்க பாலிவுட் நடிகர் சௌரப் சுக்லாவுக்கு ஏற்ற கதாபாத்திரம், அதை அவர் சிறப்பாக நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஹைடெக் ரவுடியா நடிச்சிருக்க மொட்டை Rajendran சந்தானத்தை கொலை பண்ண போடுற திட்டத்தில் அவருடைய கலாட்டா ஆரம்பிக்குது. கடைசி வரைக்கும் அவர் அடிக்கிற காமெடி இந்த படத்துக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அவர் பேய்கிட்ட அடி வாங்குற காட்சி தான் உச்சக்கட்ட காமெடி. சின்ன திரையில லொல்லு சபால பல படங்களை கிண்டல் கேலி செஞ்ச Rambhala தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஒரு முழு நீள காமெடி படமாக திகில் கலந்து இயக்கியிருக்காரு.
ஒரு குறைவான கதாபாத்திரங்களை வச்சுக்கிட்டு படம் முழுக்க நகைச்சுவை கொண்டு வரதுங்கிறது வந்து ஒரு சவாலான விஷயம். அதை இந்த இயக்குனர் சிறப்பாக கையாண்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். Santhanam த்தை மாஸ் ஹீரோவாக காட்டும் வகையில் ஸ்டன் மாஸ்டர் Hari Dinesh சண்டை காட்சிகளை ரொம்ப பிரமாதமாக அமைச்சிருக்காரு. தமன் இசையில் பாடல்கள் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பின்னணி இசையிலும் திகில் கூட்டியிருக்காரு. தீபக் குமார் பதியின் ஒளிப்பதிவில் ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக காமிச்சிருக்காரு. குறிப்பாக அந்த த்ரில்லான காட்சிகளை இவரது கேமரா அழகாக பதிவு செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் தில்லுக்கு துட்டு த்ரில்லான ஹிட்டு. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தேவிஸ்ரீ.